தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஊழியர்கள் விவசாயிகள் ஆகியோரையும் அமைச்சர் சந்தித்து கலந்துரையாடினார் இலங்கையின் தேவையில் சதவீதத்தை நாம் தற்போது உற்பத்தி செய்து வருகின்றோம் ஒன்பது சதவீதம் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது வீதமாக சந்தையில் காணப்படும் பிரவுன் சீனிக்கான பங்கை அடுத்த சில ஆண்டுகளில் இருபத்தைந்து வீதமாக உயர்த்த முடியும் நாட்டின் சீனி தேவையை பூர்த்தி செய்வதற்கு மிக விரைவாக உற்பத்தி செயல்முறைக்கு நாங்கள் செல்வோம் இதன்போது எத்தனால் உற்பத்தி தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பில் அமைச்சரினால் கலந்துரையாடப்பட்டது சீனையிலிருந்து வரக்கூடிய மற்றொரு உற்பத்தி எதனால் ஆகும் கடந்த காலங்களில் மது உற்பத்திக்கு சோழத்தினை பயன்படுத்தினர் எனினும் தரம் குறைந்த சோளத்தினை குறைந்த விலைக்கு கொள்வெனப்பு செய்து மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மதுபானம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது சாதாரணமாக கரும்பிலிருந்து ஒரு லிட்டர் எதனோல் தயாரிக்கும் போது ஒரு லிட்டர் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது எனினும் சோளம் மூன்றாம் தர சோளத்தின் மூலம் தயாரிக்கும் போது ஒரு லிட்டர் நூற்று எழுபத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியும் நூற்று எழுபத்து மூன்று ரூபாய்க்கு ஒரு லிட்டர் எதனோல் தயாரிக்கப்படுகின்றன அதனாலேயே ஒரு போதல் மதுபானம் தினை மூவாயிரத்து எண்ணூறு ரூபாவுக்கு வழங்குகின்றனர் இதனால் மது அருந்துபவர்கள் அநீதிக்குள்ளாகின்றனர் உற்பத்திக்கு அரிசி பயன்படுத்தப்படுகிறது இதனால் அரிசியின் விலை அதிகரித்துள்ளது அரிசி இல்லை சோழ உற்பத்தியில் சோழம் இல்லை பியர்களுக்கு குறைந்த அளவில் செலவு செய்வதனால் இது ஏற்பட்டுள்ளது கரும்பிலிருந்து எதனூல் மாத்திரமே தயாரிக்க முடியும் வேறு எதனையும் தயாரிக்க முடியாது ஒவ்வொருட்களிலிருந்து எதனோல் மாத்திரமே தயாரிக்க முடியும் குறிப்பாக சோளத்தை எதனூலுக்காக பயன்படுத்துவோருக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது தற்போது இலங்கையில் தினமும் இரண்டு ஐம்பதாயிரம் லிட்டருக்கும் அதிகமான சட்டவிரோத மதுபானம் பயன்படுத்தப்படுகிறது தரமற்ற மதுபானத்தையே பயன்படுத்துகின்றன தரமான தயாரிப்பாக சீனியின் உபபொருளான எதிர்நூலில் இருந்து மதுபானத்தை தயாரிக்க முடியும் என நாம் எதிர்பார்க்கின்றோம் குறைந்த விலையில் தரத்துடன் வழங்க முடியும் நாட்டு மக்களுக்கான அறிவியல் தரத்துடன் எனினும் அதனை வைத்து நாங்கள் மதுவை ஊக்குவிக்கவில்லை ஏற்கனவே இந்த சட்டவிரோத மதுபானத்தை அருந்தி பழகியவர்கள் தமது வருமானத்தையும் இழந்துள்ளனர் எனவே அது தொடர்பில் வேலை திட்டத்தினை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம்